ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சில உளவியல் உண்மைகள், அதாவது psychological facts பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஃப்யூச்சரில் எங்களோட வீடியோஸை வந்து உங்களால் கண்டினியூஸாக வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணலாம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இதை ஷேர் பண்ணலாம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரி, எங்களை பற்றி தெரியாத சில உளவியல் உண்மைகளை வந்து நாங்கள் வந்து தெரிஞ்சு கொள்றதுல எல்லாருக்குமே வந்து ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் விஷயங்களை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் முதலாவதாக என்ன அப்படின்னா, நம்ம வந்து சந்தோஷத்தில் அழுறோம் இல்லையா, அதே நேரம் கவலையிலையும் அழுறோம். ஸோ நம்ம சந்தோஷத்தில் அழும்போது நம்மளுடைய வலக்கண்ணிலிருந்து தான் முதல் கண்ணீர் துளி வரும் அப்படின்னும், நம்ம கஷ்டப்பட்டு ஏதாவது கவலையில் அழுதோம் அப்படின்னா நம்மளுடைய இடது கண்ணிலிருந்து தான் முதல் கண்ணீர் துளி வரும் அப்படின்னு ஆய்வுகளில் கண்டறிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த விஷயம் என்னென்னா, காமெடியன்ஸ் அண்ட் ஃபனி பீப்புள். நிறைய பேர் வந்து அடுத்தவங்களை சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படியானவங்க தான் உண்மையிலேயே வந்து மற்றவங்களை விட டிப்ரெஷன், அதாவது மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க அப்படின்னும் ஆய்வுகள் கண்டறிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ட்ரெஸ் பண்ணுறதை பற்றி சொல்லியிருக்கு. அதாவது நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து நமக்குள்ள செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து அதிகரிக்கும் அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால யார் என்ன சொன்னாலுமே நம்ம வந்து எப்பயுமே கெத்தாக ட்ரெஸ் பண்ணுறது நமக்கு ரொம்பவுமே நல்லது. அடுத்தது, ஒருத்தர் வந்து அழுதுகிட்டு இருக்காரு அப்படின்னா அந்த டைம் போயிட்டு இன்னொருத்தர் வந்து அழுதா இன்னும் அழுகுறாங்க, அவங்க ஆக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்கங்க. ஆனால் உண்மையில் என்ன விஷயம் அப்படின்னா, ஒருத்தர் அழும்போது இன்னொருத்தர் போயிட்டு அது என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது அவங்களுக்கு அழணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை வந்து அதிகமாக உருவாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல் அழுததை விட அவங்க கண்டிப்பாக அதிகமாக அழுவாங்க. ஸோ ஒருத்தர் கவலையில் இருக்கும்போது அதை கேட்கறது வந்து இன்னுமே அவங்களை புண்படுத்தும் அப்படின்றது கண்டறியப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்டெலிஜென்ட் பீப்புள் பற்றி நான் ஒரு விஷயம் சொல்ல போகிறேங்க. இன்டெலிஜென்ட் பீப்புள் வந்து எப்போவுமே ரொம்பவுமே சென்சிட்டிவாக இருப்பாங்களாம். நெகட்டிவ் எமோஷன்ஸ் வந்து அவங்கள சுற்றி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாக பார்த்தோன்னா இன்டெலிஜென்ட் பீப்புள் வந்து என்ன சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சென்சிட்டிவாக இருக்காங்க, ரொம்ப க கவலைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா உண்மையாகவே அவங்க இன்டெலிஜென்ட்டாக இருக்கிறதால தான் அவங்களுக்கு அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து இருக்காம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, கலர்ஸ் பற்றி ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அதிகமான கலர்ஸை வந்து நம்ம பாவிச்சோம் அப்படின்னா நம்மளோட மைண்ட் வந்து ரொம்பவுமே க்ரியேட்டிவாக இருக்குமா, புது புது விஷயங்களை யோசிக்க தோன்றுமா, புதுசாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை எங்களால் கண்டுபிடிக்க முடியுமா. ஸோ அதிகமான கலர்ஸ் பாவிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்தது பார்த்தோன்னா பதினெட்டு வயதுல இருந்து முப்பது முப்பத்தி மூன்று வயது இருக்கு இல்லையா, அந்த வயதுகளுக்கு இடைப்பட்டுல இருக்கிறவங்க தான் வந்து ரொம்பவுமே மன அழுத்தத்துக்கு உட்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி ஆய்வுகளில் வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. உலகத்திலே இருக்கவங்களே இந்த பதினெட்டு வயதுல இருந்து முப்பத்தி மூணு வயதுக்கு இடைப்பட்ட வயது இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் வந்து டிப்ரெஷன் கூட இருக்கணும், வயதாக ஆக வந்து அந்த நிலை வந்து அவங்களுக்கு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம் பார்த்தோம்னா, நம்ம பாடல் கேட்கறதால வந்து எங்களுடைய மன அழுத்தத்தை வந்து குறைச்சி கொள்ளலாம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் தாங்க தெரியும் தாங்க அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு கேட்குற பாட்டு வந்து ஒருத்தருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா அந்த பாட்டு வந்து அவங்களோட சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு நிகழ்வை வந்து தொடர்புடையது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்தது வந்து ஒருத்தர் நம்மளை வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுங்க. ஒருத்தர் நம்மளை ரிஜெக்ட் பண்ணுறப்போ நமக்கு ஏற்படுற வலி வந்து எப்படி இருக்கும்னா, நம்மளுடைய மூளை வந்து அதை வந்து உடலில் ஏற்படுற ஒரு வலி போல் ரியாக்ட் பண்ணுமா. ஸோ அது வந்து தாங்கிக் கொள்ள முடியாததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து கண்களை மூடும்போது நமக்கு மறந்த சில விஷயங்களை எங்களால் நினைவுபடுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு கண்டறிஞ்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய psychological facts வந்து இன்றைக்கு வந்து பரவலாக வந்து பேசப்பட்டிருக்கு. ஸோ அந்த விஷயங்களை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இதை வந்து லைக் பண்ணுங்கள், இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நன்றி.